போவா ஹலோ ஆ தாம்பரம் வரைக்குமா அதோ வரமா ஓல போட்டு தெரியாம அப்பா கிட்ட இல்லை இல்லை அப்பா வந்து அங்கே தாம்பரத்தில் நிக்க சொல்ல ஆமா இங்க ஒரு ஆட்டோ இருக்கு பக்கத்தில் நான்

நீங்க தான் ஓனரா சரி போலாமா நான் இப்போ தாம்பரத்துக்கு ஆனா யூனிஃபார்ம் இல்லையே அதான உங்க கூட வரது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு பயமா வேற இருக்கு கஷ்டமா இருக்கு என்ன நான் கேட்ட மறுபடியும் கேளு எனக்கு தலை சுத்து எனக்கு தலை சுத்துது மா இன்னொருத்தடி கேளு நான் என்ன இல்ல நான் ஒரு வாட்டி தான் என்னாலே கேட்க முடியும் எல்லாம் நீங்க தான் இந்த ஆட்டோக்கு ஓனரா பெர்மிட் இருக்கா லைசென்ஸ் இருக்கா எல்லாத்தையும் கா நீ ஆடி வா இல்ல நான் யூனிஃபார்ம் எங்க வீட்ல தோச்சி போட்டாங்கமான்னு சொல்லிட்டாங்க சரி அப்புறம்

தள்ளி விட்டுருவோம் சொல்லிட்டு தள்ளி விட்டுருவா அப்படியே தள்ளி விட்டுருவேன் மேல கைய வச்சு வர சொல்ற என்ன வர சொல்ல

ஆள் பாக்கவே அதுக்கு ஏன் மூடுற நம்பரைய மூடுற பயந்துகிட்டே போமா கம்மா நம்பரைய மூடுற நம்பரைய மூடுற நம்பரைய மூடுற இரு உமேல கம்ப்ளைன்ட் கொடுக்கறனா இல்லையா பார் நீ நோட் பண்ணிட்டு போ கம்ப்ளைன்ட் கொடு போ கம்ப்ளைன்ட் போ மச்சான் ஒரு பொம்பளை சவாரி வந்து கேட்டடா வந்து அப்படியே அப்படியே பேசுப்பா அப்படியே பேசு வீடியோ எடுக்கற என்ன பொம்பளடா இது பெரிய பேஜாரா போச்சுடா ஒரு ஒரு கவர்மெண்ட் அதிகாரி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எவ்வளவு சீக்கிரட்டா பேசுறோம்ன்றது விஷயம் எவ்ளோ தெரியாம இருக்கு இந்த மாதிரி எல்லாமே இது பண்ணனும் அப்படின்னு சொன்னா இந்த கேள்வி கேட்கிறான் மனுஷனா இவன்லாம் இவனுங்கெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் பாவம் பார்த்து ஆட்டோல ஏறினா என்ன ஐயோப்பா தயவு செய்து எல்லாருமே வந்து மொழி யூனிஃபார்ம் போட்டிருக்காங்களான்னு பாத்து ஆட்டோல ஏறுங்க இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சொல்ற இடம் ஒண்ணு கூட்டிட்டு போய் இறக்கு இறக்குற இடம் ஒண்ணு தயவு செய்து சொல்றேன் நல்லா ஆளா என்ன ஏதுன்னு பார்த்து ஏறுங்க தயவு செய்து சொல்றேன் நிஜமா சொல்றேன் பார்த்து ஏறுங்க

மாதிரி வந்து யூனிஃபார்ம் இருக்க ஆசி புக் இருக்கா எல்லாம் வந்து தெரியாத ஆளுங்க வந்து எதுவும் கேக்குமா என்ன சொல்றேன் பத்த ஒரு பஞ்சாயத்து எங்கள்கிட்ட வந்து பொம்பளையா எவன் பச்சால பொம்பள பொம்பளன்றீங்க பொம்பளனா அவள நீயே இல்ல போ நீ என்ன கேட் உன்னை பெத்ததே ஒரு பொம்பளடா உன்னை பெத்ததே ஒரு பொம்பளடா இல்லன்னு சொல்லமா பொம்பள எல்லா பொம்பளங்களையும் மதிகக்கத்துக்கோ எல்லா பிரச்சனை பண்ண நீ எல்லா பொம்பளங்களையும் மதிகக்கத்துக்கோ நீ பேசாத நீ முதல்ல அந்த என்ன விட மதிச்சு

அவங்க எங்களை விட மேலதிகாரி அவங்க ஆமா மூளைக்கு மூளை நின்று போலீஸ் தான் பிடிக்காது பத்தாது நீங்க வேற இப்படி பண்றீங்களா சொல்லு ஹலோ சார் நீங்க ஆட்டோ எடுத்துட்டு வந்து ஸ்டேஷன்ல விட்டுட்டு ஃபைன் கட்டிட்டு நீங்க ஆட்டோ எடுத்துட்டு போங்க வேல இருக்கு எனக்கு அம்மா என்ன மன்னிச்சிங்கமா உங்க ஜிபே நம்பர் மட்டும் சொல்லுங்கமா எது ஜிபே நம்பரா எதுக்கு ஜிபே நம்பர் ஜிபே நம்பர் மட்டும் சொல்லுங்கமா எதுக்கு ஜிபே நம்பர் அம்மா இது என்ன லஞ்சம் தரலாம்னு பாக்குறியா என்ன ஏதாவது கிம்முலாம் எதாவது தரலான்னு பாக்குறியா நான் உன்னை போனா போகுது நீ நீ யாரு ஏன் குடுக்கறதுக்கு நீ யாரு ஏதோ போனா போகுதுன்னு உனக்கு குடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன் நானு அம்மா அம்மா ஆமா இல்ல இல்ல நீ முதல்ல வண்டியை ஸ்டேஷன்ல கொண்டு வந்து விடு இல்லனா நான் இப்ப டிராஃபிக் போலீஸ் ரெண்டு பேரும் அனுப்புறேன்